ஆனா ஒரு பாஸ்ல வந்து ரெண்டு பேர் போகணும்னு சொன்னாங்க. ரெண்டு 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 பேரும் வந்துட்டாங்க. இப்ப திருப்பி திருப்பி பார்த்தாங்க, ஒருத்தவங்க தான் போகணும், ஒருத்தவங்க தான் போனா அப்ப போறவங்க திருப்பி வீட்டுக்கு போகணுமா? அதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதுல.
அப்படியே பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம்னு நினைச்சா அது இனிமே நடக்காது போலக்குதா.
ஏய், அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல. நான் அவன் கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
ஏன்
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், troll arakkan, troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
கொஞ்சம் சொல்லாம கொஞ்சம் கூட அறிவே இல்லாம சொல்லி வச்சுட்டு
சார் பாருங்க சார்.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம்.
ராஜா, நீங்க எப்படி இங்க? யார தேடி வந்தீங்க? என்ன இல்ல
விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அப்படி பண்ணாத தவறு.
திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
கிரை மேன் கிரை, அழு, ஃபீல் பண்ணி அழு.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருக்கிட்ட முண்டங்களா.
புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்றாரு சார். ரேஷன் கடையே புதுச்சேரியில கிடையாது சார்.
தகவல் தவறான தகவல். ரேஷன் கடை திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் இருபது கிலோ அரிசி, இன்றைக்கு இலவச அரிசி ரேஷன் கடை மூலியமா போட்டுட்டு இருக்குது.
ரேஷன் கடைகளே இல்ல.
இன்னைக்கு ரேஷன் கடை திறந்திருக்குதா திறக்கலையான்னு புதுவை மாநில மக்களுக்கு தெரியும். அப்ப விஜய் வந்து பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாரான்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சார், புதுச்சேரியில ரங்கசாமி அவர்களை பாராட்டி பேசுறாரு. ஆனா கூட்டணி பாஜக ஆட்சியை விமர்சிச்சு பேசுறாரு. அவரோட நோக்கம் தான் என்ன சார்?
என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறது அவருடைய நோக்கமா இருக்கலாம்.
யார் சார்?
எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாழ்.
புதுவை மாநில மக்கள் வந்து நிறைய நேரத்துல நிறைய நடிகர்களை பார்த்திருக்குது. இது அந்த இதுக்கெல்லாம் மயங்காதது புதுவை மாநிலம்.
விடாதப்பா, அந்த கல் எடுத்து அவன மண்டை அடிச்சு ஓடு.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் துறை மூலம் இன்று ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டன. அத்துடன் தீபாவளிக்கான இலவச பத்து கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சர்க்கரையை ரேஷன் கடை மூலம் வழங்கும் நிகழ்ச்சி மேட்டுப்பாளையத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எல்லா இடமும் விஜய் தானா, டிவிகே தானா? ஆமா,
அதுதான்.
இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது.
ருக்கோ ஜரா, சபர் கரோ. No, only put.
காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும்.
தவெக தொண்டர்கள் முண்டியடித்ததால் திடலின் நுழைவாயிலை மூடி போலீசார் லேசான தடியடி நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
என்ன கோட்டச்சாமி? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா? Stop, stop, never, never. My family total damage.
Excuse me. Yes. What is telling? Why black? Ah, same black.
அதிகப்படுத்துறீங்களா?
ஏய், அளப்படாத வாயில கைவி. ஊர் வர வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிருக்கலாம். ரொம்ப கஞ்சி ரொம்ப கஞ்சி ரொம்ப கஞ்சி கம்மியான நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டாரு. நாங்கள் ஒரு மணிக்கணக்காக காத்திருந்தது ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிட்டாரு. ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்தது.
அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
இருக்கிற இருக்கிற குறை இல்லாம எல்லாத்தையும் நல்லா பத்திரமா பார்த்துப்பாரு புதுவைக்கு வந்து.
விஜய் முக்கியம் ப்ரோ. ஐப்பர் நம்ம ஐப்பர் தெய்வம் எப்பயாச்சும் வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம். ஆமா ப்ரோ.
நல்லா இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
ஏன்டா ஆள் ஆளுக்கு பேர் பாத்துறீங்க? உன்னை கோர்ட்டு பக்கமே நான் பார்க்க கூடாது. போடா. டேய், நான் எந்த பக்கம் போ.
அவருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம் ப்ரோ. நம்ம வருஷம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்க முடியும். இவ்வளவு நினைச்சா பாத்திர முடியுமா? இவ்வளவு நினைச்சா பாத்திர முடியுமா?
கவலைப்படாத பாண்டி, தமிழ்நாடே என் பின்னாடி இருக்கு. அவன் எங்க இருந்தாலும் அவனை கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்துறது ஏன் பொறுப்பு.
ப்ரோ எங்க நாங்க தெய்வமா நினைக்கிறோம் ப்ரோ. நான் என்ன சொல்றேன்னா தெய்வமா தான் நாங்க கும்பிடுவோன்றேன்.
டேய் போடா போடா ராஸ்கல், வெறுப்பேத்துறானுங்க.
புரியலையா? அவர் இப்ப தெய்வம் இல்ல, தெய்வமா தான் நாங்க கும்பிடுவோன்ற. அவர் இப்ப தெய்வம் இல்ல, அவர் இப்ப தெய்வம் இல்ல.
என் கட்சிக்காரர் கத்தினாருக்கு பதிலா குத்தினாருன்னு சொல்லிவிட்டேன், அது என் குற்றமா?
நாங்க அவர் பார்க்கணும். வருஷத்துல எப்பயா எப்பயாச்சும் தான் வராரு. அதனால ஒரு தடவை பார்க்க வந்துக்கிறோம், அவ்வளவுதான் ப்ரோ.
சாவு சாவும்ல செத்த பையல நீ நீ சாவும்ல செத்த பையல.
நான்கு எருமை மாடுகளுடன் கியூஆர் கோடை காண்பித்து ஒருவர் உள்ளே செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
இந்திரா இந்திரா கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாமே. என்ன கொஞ்சம் மறைச்சிக்குங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும்.
கரிபாண்டி பயமுடி போடா.
இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங்ஸ் விளையாட்டு விளையாடவே இல்லை இல்ல.
வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
இப்ப நான் அழுகை நிறுத்தி காமிக்கட்டுமா?
ஐயோ வேணாங்க, நீங்க தலைகள்லாம் தூங்கினா நல்லா இருக்காதுங்க. இருடா இருடா.
அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன இது?
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
புதுச்சேரி காவல்துறை புசியானந்தை இங்கிலீஷில் வெளு வெளு என்று வெளுத்த தருணம். ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன். தற்குறி கூட்டமே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு சொல்லாத. நாற்பது பேர் நாற்பது பேரை கூட்டத்தை கூட்டி சாகடித்த கேவலமான தற்குறி கூட்டம் தானே, கூத்தாடி கூட்டம் தானே நீங்க அப்படி என்று புதுச்சேரி காவல்துறை சொல்லியிருக்கிறார்.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போடுறேன்.
ஏய் ஏய், நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாரு தெரியுமா உனக்கு? என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா?
யார் யா நீ? கொலகாரன் தானே?
இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
என் மூளை கிட்ட என் முட்டை பிள்ளை, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
எப்படி நாகரிகமாக பேசணும்? பேசிச்சா இல்லை, எல்லாம் அவதூறு, பொய், அசிங்கமான பேச்சு.
D M K no. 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 D M K no.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்கொலைகள்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான், அதனால வந்தேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
என்னங்க அது இப்படி ஆயி போச்சு?
திருவண்ணாமலை மேற்கு மாவட்டம். என் பேர் வந்து எஸ் பாலமுருகன். தளபதியால் வந்து நான் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அங்கீகாரம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து எனக்கு கொடுத்த பாசை சூர்யான்ற ஒரு பையனுக்கு உள்ளே வந்து பணத்துக்காக அவரை கூட்டும் போயிட்டு என்னை வெளியில் நிற்க வச்சிருக்காரு.
போகுது போதுன்னு பொறுமையா இருந்தாக்கா புயல காம்பா நினைச்சுக்கிட்டியாக்கா வாயில போட்டவன கீழே துப்பதுக்கு. இது வரைக்கும் நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு பேசாம இருந்தனே, அது காரணம் என்றா இனிமே நான் பேசாம இருக்க மாட்டேன்டா.
அந்த பையனை யாரு பார்த்தாலும் யாருக்கு தெரிஞ்சாலும் தயவு செஞ்சு உஷாரா இருங்க. இந்த பையன் இன்னும் ஏமாத்தலாம். ஃபேஸ்புக்ல, சோசியல் மீடியால, இன்ஸ்டால எல்லாம் வந்து இந்த பையனை கவனிச்சுக்குங்க, ஜாகிரதையா இருங்க.
என்ன விஷயம்? அவங்க ஊருக்குள்ள யார பார்த்தாலும் நல்லா பேசுவாங்களாம். சரி, பேசிக்கிட்டே இருக்கும்போது சக்குனி சங்க கடிச்சு முழுங்கிடுறாங்களாம். எது சங்க கடிச்சு முழுங்குறாங்களா? ஆமாங்க, நம்ம கறிக்கடை கருப்பா இல்ல, அவனை கடிச்சு சீரியஸ் ஆகுறாங்க. அதனால உங்ககிட்ட யாரு நல்லா பேசினாலும் நம்பிடாதீங்க, நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நீ எங்கடா போற? தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேனே.
டிவிகே மாநாடு பாண்டிச்சேரியில நடக்குது, அதுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலா ஒரு சின்ன கான்ட்ரவர்சியா இருக்கு. ஆக்சுவலா ஒரு பாஸுக்கு ரெண்டு பேர் அலோட் நேற்று வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பாஸுக்கு ஒருத்தவங்க அலோட்னு சொல்றாங்க. நிறைய பேர் வெளியே நிக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஆனா ஆக்சுவலா நான் பாத்தீங்கன்னா மூணு பாஸ் எடுத்துட்டு ஆறு பேரோட வந்தேன். ஆனா உள்ள ஒரு பாஸ்க்கு ஒரு ஆள் தான் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா கொடுக்கும்போது ரெண்டு பேர் போலான்னு சொல்லியே கொடுத்தாங்க. ஆனா இது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல.
மாப்பிள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
சரி வாங்க, இன்னும் என்ன நல்லா நடக்க போகுது உள்ள போய் பார்ப்போம்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது. தந்தா மட்டும் வாங்கும். தந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம். அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம். இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
Chicken Peter, chicken Peter.
முற்றுகை போராட்டத்தின் போது தவெக தொண்டர் ஒருவர் தலைமை காவலரை வெறிகுண்டு கையில் கடித்த காட்சிகள்தான் இவை.
தலையில வச்ச எடுத்தா உடனே சங்க பிடிச்ச கடிச்சு விடுறாங்க. சங்க கடிக்கிறானா? ஆமாண்ணா, மூணு நாளா மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன். மூணு நாளா? ஐயோ.
அஞ்சு வண்ண பூவே.
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய நீமா கடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா முப்பது பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
அரசியலின் அர்னால்டு அடைக்கல் ராஜ், சட்டசபையின் ஜாக்கி சான் அடைக்கல் ராஜ், பொலிட்டிக்கல் புரூஸ்லி அடைக்கல் ராஜ்.
இது நாள் வரை வந்து திமுக தான் ஆட்சி அமைக்கும், இருநூறு சீட்டுகள் வந்து வெல்லும், ஆடி காத்துலயும் அசையாத அரண்மனை திமுக அப்படின்னு பேசுனீங்க.
ஆமா, இன்னைக்கும் சொல்றேன், ஆடி காத்துக்கும் அசையாத அரண்மனை தான்.
தலைவரே, நீங்க சொன்னது ஒன்றும் புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆயிரம் சோதனைகளை தாங்கிய வலிமையுள்ள இயக்கம் தான்.
நல்லா இருக்குது பிரதர், ஆனா ஒண்ணுமே புரியல. It's okay.
இல்ல, அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்கீங்க, அதுவும் அதே நிலைப்பாடுல தான் இருக்கீங்களா?
அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் வந்தாதான் தெரியும்.
இல்ல, நேற்றைய தினம் வரையும் இப்படித்தானே பேசிட்டு இருந்தீங்க.
இல்லைங்க, இன்னைக்கு இப்ப நிலைமை மாறுது இல்ல, நாளுக்கு நாள் மாறுது இல்ல.
நிலைமை மாறல, நீங்க கட்சி மாறி இருக்கீங்க.
சொல்லால் அடிச்ச சுந்தரி.
வேற வேறுவிலே நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும், ஆனால் வெளியே சொல்லக்கூடாது. ஆணை வரும் வரையிலும் அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால் இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த
You will never, you will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.